ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Nan ungal Radha பேசுகிறேங்க. இன்றைக்கும் ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை நான் சந்திக்கிறேங்க. என்ன ரெசிபினா உப்புமா. உப்புமான்னு சொல்லி பாருங்களேன், பிள்ளைங்க தெரிச்சுட்டு ஓடியே போயிடுவாங்க. அதே உப்புமாவை நம்ம சும்மா டேஸ்ட்டாக வடை மாதிரி செஞ்சோம்னா எப்படி சாப்பிடுவாங்கன்னு நீங்களே பாருங்க. அந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
ஒரு கடாயில் தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ், அப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு வீசம்படி ரவை எடுத்திருக்கேன். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் இந்த ரவையை போட்டுடலாம். எப்பயும் எப்படி உப்புமா கிண்டுவீங்களோ அதே பதத்தில் கிண்டிருங்க. ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கப்புறம் கையில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு சப்பாத்தி மாவை எப்படி பிணைவோமோ அதே மாதிரி பிணைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ உளுந்த வடை எப்படி போடுவோமோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சி நடுவில் ஓட்டை போட்டுருங்க. இப்போ சுட சுட எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். சுவையான சுஜி வடை ரெடி. நம்ம ஈவினிங் டைம்ல இது ஸ்நாக்ஸை சாப்பிடலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்து நம்ம குயிக்கான ஒரு ரெசிபியா இது நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும்.